அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Boiling Pot Recipes. நம்ம சேனல் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். இது ரீச் பண்ண காரணமாக இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. ஜஸாக்கல்லா ஹைர். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. இதே மாதிரியே உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 1K ஸ்பெஷலாக பாம்பே அல்வா தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி இது. குறைவான பொருள் வச்சு 20 நிமிஷத்தில் டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியான அல்வா இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 250 கிராம் அளவு இருக்கும். அது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்லேயே எல்லா பொருட்களையும் அளந்துக்கலாம். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு விஸ்கோ இல்லை ஒரு ஸ்பூனோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா 2.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். இது வந்து கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நமக்கு பிசு பிசுப்பு தன்மை வரும்ல, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது சர்க்கரை கரைஞ்சி ஒரு லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு ஸ்டேஜ் கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க, கை விடாமல் கலக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் சிரப்பில் செய்கிறதுனால ஆறுனதுக்கப்புறமா கட்டி ஆகிடும். அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம அந்த லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறோம். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி லைட்டாக கட்டியாகும், அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆகிடும். நல்லா பாருங்கள், நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு food colour, orange, green colour எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் இன்றைக்கி ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறேன். கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கலர் நல்லா மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும், கட்டி கட்டியாக ஆகிடும். ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா சுற்றி சுற்றி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருங்க. இடையிடையே நம்ம நெய் சேர்த்துக்கணும். இதுக்கு மொத்தமாக அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். அடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மொத்தமாக அரை கப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கிளறிட்டே இருந்திங்கன்னா நமக்கு அல்வா பதம் வரணும். 20 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருங்க. இப்போ நல்லா கட்டியானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அப்புறமா 1/4 கப் அளவுக்கு முந்திரி, இது 10லேருந்து 15 முந்திரி இருக்கும், பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு 20 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். அவ்வளோதான். நமக்கு அந்த வானலில் ஒட்டாமல் வரணும். அப்படின்னா பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து அல்வா சரியாக இருக்காது, கட்டியாக வராது அல்வா. அவ்வளோதான், நம்ம அல்வா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இங்கே 2 பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அல்வாவை ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் கம்ஃபர்ட்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரே பாத்திரத்தில் கூட ஊற்றி வச்சுக்கலாம், நல்லா திக்காக கிடைக்கும் அல்வா. இதே மாதிரி நான் 2 பிளேட்லேயுமே ஊற்றிக்கிறேன் அல்வாவை. ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க லைட்டாக. இதுக்கப்புறமா துருவின பாதாம் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பாதாமை அந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியேவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. மூடி போட்டு 2 மணி நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நமக்கு சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு அல்வா. இது ரொம்பவே ஈஸியான அல்வா, ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எந்த ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் கேரட் halwa recipe போட்டிருக்கோம், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுவுமே ரொம்பவே ஈஸியான ரெசிபி, ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. வீட்டிலே நீங்கள் அல்வா செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Once again thank you so much. இந்த அல்வா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.